சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞான சபையில் இருந்து சூர்யா சீடன். அன்பு உறவுகளே, மனித வாழ்க்கை என்பது மகிழ்ச்சியும் துக்கமும் நிறைந்ததுதான். இதில் அதிக காலம் நம்மோடு இருப்பது கஷ்டங்கள் தான். காரணம் என்னவென்று தெரியுமா? ஒரு மனிதன் பிறக்கும் முன்னே தாயின் கருவறைக்குள் இருக்கும் பொழுது தனது மண்டையோட்டுக்குள் திணிக்கப்பட்டதுதான் இன்று நடப்பது, நேற்று நடந்தது, நாளை நடக்கப் போவது. மண்டையோட்டுக்குள் திணித்ததுதான். எதனால திணிக்கப்படுகிறது? அடுக்கி வைப்பதற்கு இடம் பத்தவில்லை, அதிகமாக சரக்கு இருப்பதால், அதிகமாக சரக்கு இருப்பதால் திணித்துதான் வைத்தாக வேண்டும் என்கிற கட்டாயத்தில் இறைவன் வைத்தது. நாம் சேர்த்து வந்தது. தீர்ப்பதற்கு இறைவன் வழியை தருகிறான். ஆனால் மனிதன் அதை ஏற்றுக்கொள்ளாமல் ஏற்றுக்கொள்ளாமல் புலம்பிக் கொண்டிருக்கிறான். ஏற்றுக்கொள்ளுவதற்கு மனம் ஒருபோதும் தயாரல்ல. நல்லது செய்வதற்கு சொல்லிக் கொடுக்கும் இடங்களுக்கு போவதற்கு மனமில்லை. இது போன்ற சத் சங்கங்கள் கேட்பதால் ஏற்றுக்கொள்ளுவதற்கான மனத்தை நீங்கள் வளர்த்து கொள்ளுங்கள். நம் மனதை, நம்மளுடைய செயல்பாடுகளை திருத்தி சரியான பாதையில் நாம் நம்மை செலுத்தி செல்ல வேண்டும். யாராவது நம்ம கையை பிடிச்சு கூட்டிட்டு போவாங்களா? இப்ப சாமி கிட்ட வந்தாச்சு, சாமி நம்ம கையை பிடிச்சு கூட்டிட்டு போவாங்களா அப்படின்னு கேட்போம். ஞானத்தை தருவாரை தவிர்த்து கையெல்லாம் பிடிச்சு கூட்டிட்டு போக மாட்டாங்க. சில பேர் சொல்லுவாங்க, நான் என்ன அப்படி எனக்கு வந்து இறைவன் என்னை கைப்பிடிச்சு நடத்திட்டு இருக்காரு. உண்மைதான், இல்லைங்கிறது இல்லை. அது என்ன தெரியுமா? நம்பிக்கை. நம்பிக்கை. என்ன நம்பிக்கை? என்னையை காப்பாற்றி வாழ வைத்துக் கொண்டிருக்கிறவன் இறைவன். இது நடக்கும் என்பதை உணர்த்தியவன் இறைவன். அதனால் அது நடக்கத்தான் செய்யும், மாற்றம் இல்லை. இந்த நம்பிக்கை தான் சொல்லுகிறான். என்ன சொல்லுகிறான்? என்னை இறைவன் கைப்பிடித்து நடத்தி கொண்டிருக்கிறான். அவனுடைய நம்பிக்கையை காட்டுகிறான். இந்த நம்பிக்கை என்பது துளி கூட வளர்றதில்லை. கைபேசியில அழைத்து பேசும்போது முதல் சாமி என்னுடைய கஷ்டம், என்னுடைய கஷ்டம், இந்த கஷ்டம் கஷ்டம் சொல்ல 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 கஷ்டம் அதிகமாகுமே தவிர்த்து ஒரு துளி கூட கஷ்டம் கம்மியாகாது. இந்த கஷ்டத்தையும் கடந்து நான் செய்வேன். இந்த கஷ்டத்தில் மகிழ்ச்சியை தேடுங்கள். இந்த கஷ்டமான சூழலில் நாம் மகிழ்ச்சியை தேடினால், நம் மனதை ஒருநிலைப்படுத்தினால், இதுவும் கடந்து செல்லும் என்ற சிந்தனையை வளர்த்தால், இந்த நோய் எனக்கு இறைவன் கொடுத்த தண்டனை, இதை நான் அனுபவித்து என்னுடைய பாவத்தை தீர்ப்பேன் என்கிற உறுதி மனது கிட்டே நம்ம நம்ம மனசுக்கு நம்ம சொல்லி புரிய வைத்தால் ஞானம் என்பது கடைச்சரக்கல்ல. அதனால் நாமே இது எடுத்துக்கொண்டால் மட்டும்தான் நம் வாழ்க்கையில் மாற்றங்கள் உருவாக்க முடியும்.